இது என்ன பூன்னு தெரியல.
சொல்லுடா.
என்ன சொல்லுடா அவன் நானா குக்கு?
நீ சொல்லு. ரோஸ்.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
எனக்கு உண்மையாலுமே அது என்ன பூனே தெரியல. இதுதான் சங்கு பூன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
அதனால அவன் என்ன கேக்குறான்னா,
எங்களுக்கு அரளி பூங்கையா அரைச்சு கொடுக்குறோம், டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க.
அம்மா பேய் தம்பி முகத்தை அவன் தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
தம்பி என்ன பண்ணிருக்க?
தலையிலையா? நீ தலையில வைக்கிறியா?
நீ வச்சு கொடுக்கலாம்.
அவன் தப்பு வைக்க கூடாது.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
மல்லிப்பூப்பா.
இப்படி வா, இப்படி வா, தள்ளி.
ஏய் அது ஏன் போடாது?
நானா வந்து மாட்டுதையா.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ஐயோ ஐயோ,
சாப்பிட போயாது.
அலையிறேன்.
நான் ஒரு மன்மத குஞ்சி தெரியாதா?
நல்ல ஒரு பையனை கிடைச்சிருச்சு கோமாளி, அவனுக்கு மெச்சூரிட்டி இருக்குன்னு நினைச்சோம். ஆனா தப்பு.
யாரோ நண்பன் என்று
பூவை பேஸ் பண்ணி தான் நீங்க ஒரு மெயின் டிஷ் குக் பண்ண போறீங்க.
ஒரு நைட்டு?
ஒரு நைட் இல்லங்க, ஒரு மெயின் டிஷ்.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதுக்கு உண்டான டைம் 1.5 மணி நேரம். Very particular about the timing.
மல்லிப்பூ வச்சு 1.5 மணி நேரம் நாங்க பண்ணுவாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
Welcome to cook with Comali guys.
முதல்ல எங்க குக்குக்கு சமைக்க தெரியுமாவே தெரியாது.
குக்கோட ரைட் ஹேண்ட், கோமாளியோட லெஃப்ட் ஹேண்ட் இது உள்ள இருக்கணும்.
பண்ணலாங்க பண்ணலாங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
அப்படின்றதுனால ஹிண்டன்ஸ் எதுவும் இருக்காது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒத்த கையில பண்ணணும், ஒத்த கை வந்து இப்படி உள்ள இருக்கும், அது மேல தூக்கிட்டு இருக்கும் அப்படின்னு உடனே
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
அப்படியே பிளாங்க் ஆயிட்டேன் நான். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
ஆல்ரெடி இந்த கையை கோத்ததே நான் அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அந்த கையை எப்பவுமே ஹோல் தூக்கிட்டே தான் குக் பண்ணணும். கீழே இறக்குனா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
அந்த பனிஷ்மெண்ட் என்னன்னா கோமாளிக்கு மசாஜ் தருவோம்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி
சமைக்கணும், ஓகே வின் பண்ணணும், கோமாளி இருக்கு, மசாஜ் இங்க இருந்து வந்தோம்னு நினைச்சிட்டு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
எப்போ மசாஜ் பண்ணணும்? எப்போ மசாஜ் பண்ணணுமா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இப்படி ஒரு ஜோடி பேர் கிடைக்காம போச்சே.
எது?
இப்பவே மசாஜ் ஆரம்பிச்சிருப்போமே.
கலந்து பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
மசாஜ் நல்லா பண்றவங்க தான் வின்னு நினைச்சுக்கிட்டு அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கா சார். குக்கிங்னு சொல்லுங்க சார்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஐயா மசாஜ் வந்து நல்லெண்ணெயா தேங்காய் விளக்கெண்ணையா? நீ எந்த எண்ணெய் கொடுத்தாலும் விளக்கெண்ணெய் மாதிரி தான் பண்ணுவ போ.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
புகழ் என்ன தேடுறீங்க?
எங்க தேடுனா எப்ப மசாஜ் பண்ண சொல்லுங்க எனக்கு, அவர் விட்டு போயிட்டாரு.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
வச்சிரு, இங்க வச்சிரு, இங்க வச்சிரு. கை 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 கை.
எதுக்கு?
என்னோட செட்ல நான் இருக்கும்போது விதிமீறல் பண்றீங்களா நீங்க?
என்ன ஆச்சு?
எல்லாரையும் போட்டு குடுக்குற வேலை தான் என்னோட மெயின் வேலை.
இவனுங்க குடுக்குற பிரஷர்ல தான் நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
தக்காளி ரொம்ப முக்கியமா, பச்சை தக்காளி.
தக்காளி மிளகா போய்
வாங்க சார்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ எனக்கு மசாஜ் பண்ணி விடணும் இல்லையா? எங்க போகணும்?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேலே ஏத்தலாம் போ.
ஓகே பாஸ்.
சேமியா, மில்க், தண்ணி.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
டேய்
டேய், என்னது இது?
இரு மச்சான், பேசிட்டு இருக்கேன்ல.
Welcome to great Kirikalan magic show.
சமையல் ஆரம்பமாகட்டும்.
ஓவரா கண்ண கட்டுதே.
சார், அடுப்பு எப்படி பாத்துக்கணும்?
என்னடி இது?
எங்க பூ காணோம்.
என்ன பூ?
லாவெண்டர் பூ. சரி, கிடைச்ச மட்டும் என்ன பண்ண போறீங்க? போங்க.
Emotional damage.
பெண்கள் இரு கண்கள், இவன் மட்டும் கண்கள் இல்ல.
என்ன நக்கலா?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சேமியா வேணும் எனக்கு.
சேமியாவா? என்ன பூ கிடைச்சிது? பூ பூ
இல்லடா.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
சேமியா வேணும், அங்கே சேமியா இல்ல, நான் என்ன பண்றது?
சாரி, எனக்கு தெரியாது.
அரே சாலே, என்னடா இது?
என்ன பண்ண போற?
இது சுடு தண்ணி. சுடு தண்ணி வைக்கிறேன்.
சுட்டு தண்ணி உங்க பேச்சு.
சும்மா பார்த்தேன்.
உன்னால ஏதாச்சும் சொல்ல முடியும், செய்ய முடியுமா?
ஏய், உன்னால இல்ல, உங்களால.
உங்களால ஏதாச்சும் செய்ய முடியுமா?
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
அவரால செய்ய முடியாது இல்ல, அவர் தான் வேர்ல்டுல பெஸ்டான ஒரு குக்கு. எல்லாரும் பால்ல காபி போடுவாங்க, இவர் காபில பால் போடுவாரு.
ஐயோ சாமி, இவன் வேற.
ஏய், கழுவணும் வெஜிடபிள்ஸ்.
நான் தான் சிரிச்சேன்.
முருங்கைப்பூ ஹல்வா, அதோட முருங்கைக்காய் பூரி.
அட கன்றாவிய,
நல்ல வேளை நான் அதை விதிக்கல.
அப்படி தொட்டு அப்படி சாப்பிட்டீங்கன்னா
என்னடா நடக்குது இங்க?
உங்களோட தமிழ் கொஞ்சம் கியூட்டா யூனிக்கா இருக்குல்ல?
கியூட்டா இருக்கு, பட் சமையல் அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சமைக்கல ஆரம்பிக்கல.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
என்ன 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 பண்ணும் என்ன பண்ணும் என்ன பண்ணும்?
தயவு செய்து ஏதாச்சும் பண்ணு.
பூ எடுத்து போடு மேம்.
டேய், என்னடா தூக்கி போடுற? மண்டையில போடுறான். அம்மா, அடே உன் தலையில மாட்டுன்னு சொன்னேன்டா.
மல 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 மல
மல மல மல மல மல ம.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்.
லமா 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 லமா
அலமா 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 அலமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பேரு ரொமான்டிக் பாயசம்.
ரொமான்டிக் பாயசம்.
இது ரொமான்ஸா ஈஸியா பண்ணலாம், அதனால அவ்வளோ இது வேணாம்.
இதோ வந்துட்டேன்.
ரொமான்ஸ் பண்ணும்போது பண்ணலாம், இல்லைன்னா ரொமான்ஸா இருக்கும்போது பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எல்லாம் முருங்கக்காய் மாங்கான்னு போட்டு சமைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே ரொம்ப டிஃபரெண்டா செய்றீங்க, நம்ம தான் சக்சஸ்.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
முடிச்சியா?
முடிஞ்சிருச்சு. அவன் வேற.
தம்பி நீ முடிச்சியா?
போயிட்டு.
ஆக்சுவலி உங்க வயசு என்ன?
26.
அப்போ ஓகே, நான் டி சொல்லலாம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
என் வயசு என்ன தெரியுமா? 40. 30. சரி சரி.
சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறான் மேடம். சரியான லூசா இருப்பான் போல இருக்கு.
சொல்லு, இங்க வந்தியா சொல்லு.
இவன் திருந்த மாட்டாயா? இவன் திருந்தவே மாட்டான்.
யோ யோ கொஞ்சம் முடியா அவளை.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அவன் வேலை பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஒரு பொண்ணை கட் பண்ண உனக்கு பொறுக்காதே.
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
நீங்க என்னதான் பண்றீங்க டிஷ்?
நான் வந்து மல்லிகைப்பூ மட்டன் பிரியாணி.
மல்லிகைப்பூ மட்டன் இந்த மாமாவுக்குலாம் உனக்கு பெருசா இல்ல.
என் பேரு மா மாணிக்கம். சுருக்கமா எல்லாரும் என்ன மாமான்னு கூப்பிடுவாங்க. இது வேறயா?
என்ன பண்ணலையே.
உங்களை மாதிரி ஸ்வீட்டா இருக்கு.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான்.
இந்த உலகம் உன்னைய ஜெயிச்சிருவ ஜெயிச்சிருவன்னு சொன்னா நம்பாது, ஆனா ஜெயிச்சிட்டு சொன்னா நம்பும்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ? Mental specialist.